வணக்கம். மக்கள் செல்வாக்கு இல்லாத அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களே, உங்களுக்கு என்ன திடீர்னு மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் மேல பாசம்? ஏன் இதை உங்களை மக்கள் செல்வாக்கு இல்லாதவர்னு குறிப்பிடுறேன் அப்படின்னா, நீங்க இது வரைக்கும் எந்த தேர்தலையுமே நின்று மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்கி வெற்றி பெறவே இல்லை. அப்படி வெற்றி பெறாமே ஒன்றிய அமைச்சர் நீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா உங்களுடைய சமூக பின்புலம். இந்தியாவில எந்த சமூகத்துக்குமே இல்லாத ஒரு பிரிவிலேஜ் உங்களுக்கு இருக்கு. அதனால நீங்க அந்த இடத்துல இருக்கீங்க. அந்த கூட்டத்துல உங்க கூட அடுத்து யார் இருந்தா? வாசன் இருந்தார். வாசன் யார் அப்படின்னா, அவருடைய சொந்த ஊரான கபிஸ்தலத்துல போட்டிட்டா கூட கவுன்சிலரா கூட ஆக முடியாத அளவுக்கான வாசன். சரி, இந்த பக்கம் யார் இருந்தா அப்படின்னு பார்த்தா அண்ணாமலை. அவரோட சொந்த ஊரான அரவக்குறிச்சியில புறக்கணிக்கப்பட்டு கோயம்புத்தூர்ல மக்கள் அவர்களை புறக்கணிச்சு இப்படி அவரும் மக்கள் செல்வாக்கு இல்லாதவர். இதுக்கு அடுத்து யாருன்னு பார்த்தா தவிட்டுக்கு வாங்கின தமிழருவி மணிய. இவங்களெல்லாம் வச்சுட்டு நீங்க வந்து ஒரு பெரிய அரசியல் கூட்டம் நினைச்சு அதுல பேசியிருக்கீங்க. அதுல முத்தமிழறிஞர் கலைஞரை பத்தி அவதூறா சொல்லியிருக்கிறீங்க. அம்மையார் அவர்களே, ரெண்டாயிரத்திற்கு முன்னான தமிழக அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களையும் உங்களுக்கான மூத்த அரசியல் பார்வையாளர்கள்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதாவது ஐயா மூப்பனார் அவர்களை தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் பிரதமர் ஆகணுன்ற வாய்ப்பு வந்துச்சுன்னா மூப்பனாரை தவிர நான் வேற யார சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சென்னை விமான நிலையத்துல பேட்டி கொடுத்துட்டு மூப்பனாரோட டெல்லிக்கு போனவர் முத்தமிழறிஞர் கலைஞர். சரிங்களா? மூப்பனார அவங்களுடைய ஒன்றிய அளவுல அன்னைக்கு நரசிம்மராவ் அவர்கள் அவமானப்படுத்திட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே மூப்பனாருடன் கரம் கோர்த்து அவர் கூட இருபது சீட்டு எம்பி சீட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி மூப்பனார் வந்து அன்னைக்கு பிரதமர் வேட்பாளரை அடையாளம் காணக்கூடிய இடத்துக்கு கௌரவப்படுத்தினவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இது வந்து வரலாறு. சரிங்களா? அதாவது மூப்பனார் வந்து ஊழலுக்கு ஜெயலலிதாவோட கூட்டணின்னு வெளியில வந்தார் அன்னைக்கு அந்த கூட்டணியை விட்டு. இன்னைக்கு வாசன் அப்படியா? வாசன் வந்து அமைச்சர் பதவி, கப்பல் துறை எல்லாமே அனுபவிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்மள தேர்தலில் போட்டியிட சொன்னாலும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பயந்து ஓடினவர் வாசன். இவர் உங்ககிட்ட வந்தவர். சரிங்களா? அதாவது இன்னொரு விஷயம் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த காலகட்டத்துல வாஜ்பாய் அவர்களுடைய, யாரு நான் சொல்றது இன்னைக்கு இருக்க பாஜக கிடையாது, அன்னைக்கு இருக்கிற பாஜக, அந்த பாஜகவோட கூட்டணி வைக்கும் போது என்னென்ன காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல என்ன வச்சிருந்தாருன்னு சொன்னா, ராமர் கோயிலை வச்சு மதவாத அரசியலை முன்னெடுக்க கூடாது அப்படிங்கிறது நம்பர் ஒன்னாவது பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், பொது சிவில் சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர எந்த முயற்சியும் மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது. மூணாவது வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டி காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து சம்பந்தமா எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுன்னு. இதை தாண்டி ரொம்ப முக்கியமா முத்தமிழறிஞர் கலைஞர் வச்ச கோரிக்கை என்னன்னா, அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகிள் த்ரீ பிப்டி சிக்ஸ் துஷ்பிரயோகம் பண்ணி மாநில அரசை கலைக்கக்கூடிய நடவடிக்கை எதுவுமே செய்யக்கூடாது, மாநிலத்தின் உரிமைகள் வந்து காக்கப்படணும் அப்படிங்கிறதும், தமிழ்நாட்டின் உயிர்நாடியான கொள்கை பேரறிஞர் அண்ணாவின் கனவு திட்டமான சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்றி கொடுக்கணும், மதத்தை சொல்லி அந்த திட்டத்தை முடக்க கூடாதுன்னு இப்படி காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அன்னைக்கு வந்து வாஜ்பாயோட கூட்டணி வச்சார். அந்த வாஜ்பாய் கூட தமிழ்நாட்டுக்கு நன்மை ஏற்படக்கூடிய சூழல் இருந்துமே மூப்பனார் வந்து அந்த வாஜ்பாயவே புறக்கணிச்சுட்டு தான் போனாரு. அப்ப வாஜ்பாயவே ஒருத்தர் புறக்கணிச்சிருக்கிறாருன்னா மோடி எல்லாம் யோசிச்சு பாருங்க. அவர் பையன் வந்து மக்கள் செல்வாக்கு இல்லைன்ற ஒரே காரணத்தினாலதான் உங்களோட ஒட்டிட்டு இருக்கிறாரே தவிர வேற எந்த காரணமுமே கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும், வாசன்கிறவரு மோடி அறிவிச்சார் பாருங்க டிமானிட்டைசேஷன்ல ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு. அந்த மாதிரி அரசியல்ல செல்லாத ஒரு வாசன்னு. நீங்க அந்த கூட்டத்துல இன்னொன்னு என்ன பேசுறீங்க, அதாவது அமெரிக்கா ட்ரம்ப் வந்து இந்தியா மேல ஐம்பது சதவீத வரி விதிச்சதுனால எந்த தொழிலுக்கும் பாதிப்பு இல்லைன்னு பேசுறீங்களே அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களே. அதாவது கோயம்புத்தூர்ல, ஈரோடுல, கரூர்ல, திருப்பூர்ல அப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட போற சூழல் இருக்கு. உங்களுக்கு அதெல்லாம் பார்த்தா தொழில் நிறுவனம் அங்கெல்லாம் வந்து வேலை பார்க்கறவங்கள பார்த்தா மனிதர்களா தெரியலையா தமிழர்களை? அதானியும் அம்பானியும் பாதிக்கப்பட்ட நேரம் நீங்க இவ்வளவு கேஷுவலா இப்படி பேசுவீங்களா? ஓடோடி போவீங்கல்ல. அப்ப மக்கள் செல்வாக்கோட இருக்கவங்களோட பழகி கூட்டம் போட்டு மக்களை சந்திக்கிறவங்களுக்கு தான் மக்கள் பிரச்சனையும் தமிழ்நாட்டின் அரசியலும் தெரியும். முத அதை தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. நன்றி.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?